திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் பொருட்பால். இயல் குடியியல்.
அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தொன்று. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்ட தில். மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாங்கண்ட தில். விளக்கம்: மக்களே போல் இருப்பார் கயவர். அவர் மக்களை ஒத்திருப்பது போன்ற ஒப்புமை வேறு எந்த இருவகைப் பொருள்களிடத்திலும் யாம் கண்டதில்லை. அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்திரண்டு. நன்றறி வாரிற் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர். நன்றறி வாரிற் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர். விளக்கம்: நன்மை அறிந்தவரை விடக் கயவரே நல்ல பேறு உடையவர். ஏன் என்றால் கயவர் தம் நெஞ்சில் எதைப் பற்றியும் கவலை இல்லாதவர். அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தி மூன்று. தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுக லான். தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுக லான். விளக்கம்: கயவரும் தேவரைப் போல் தான் விரும்புகின்றவைகளைச் செய்து மனம் போன போக்கில் நடத்தலால் கயவர் தேவரைப் போன்றவர். அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தி நான்கு. அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் சென்மாக்கும் கீழ். அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் சென்மாக்கும் கீழ். விளக்கம்: கீழ் மக்கள் தமக்கு கீழ் பட்டவராய் நடப்பவரைக் கண்டால் அவரை விடத் தாம் மேம்பாடு உடையவராய் இறுமாப்படைவர். அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தைந்து. அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது. அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது. விளக்கம்: கீழ் மக்களின் ஆசாரத்திற்கு காரணமாக இருப்பது அச்சமே. எஞ்சியவற்றில் அவா உண்டானால் அதனாலும் சிறிதளவு ஆசாரம் உண்டாகும். அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தாறு. அரைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்க லான். அரைபறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்க லான். விளக்கம்: கயவர் தாம் கேட்டறிந்த மறைப்பொருளை பிறர்க்கு வலிய கொண்டு போய்ச் சொல்லுவதலால் அறையப்படும் பறை போன்றவர்.
அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தேழு. இருங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லா தவர்க்கு. இருங்கை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூன்கையர் அல்லா தவர்க்கு. விளக்கம்: இரு கைகளை கூட உதறாத கயவர்கள் மூக்கை உடைக்கும் வளைந்த கை உள்ளவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு கொடுத்து உதவமாட்டார்கள். அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தெட்டு. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். விளக்கம்: அணுகி குறை சொல்லுகின்ற அளவிலேயே சான்றோர் பயன்படுவர். கரும்பு போல் அழித்து பிழிந்தால் தான் கீழ்மக்கள் பயன்படுவர். அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தொன்பது. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். விளக்கம்: கீழ் மகன் பிறர் உடுப்பதையும் உண்பதையும் கண்டால் அவர் மேல் பொறாமை கொண்டு வேண்டும் என்றே குற்றம் காண வல்லவனாவான். அதிகாரம் நூற்று எட்டு கயமை. குறள் எண் ஆயிரத்து எண்பது. எற்றிற் குரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. எற்றிற் குரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. விளக்கம்: கயவர் இதற்கு உரியவர். ஒரு துன்பம் வந்தடைந்த காலத்தில் அதற்காக தம்மை பிறர்க்கு விலையாக விற்றுவிடுவதற்கு உரியவர் ஆவர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.